ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மா பலா வாழை முக்கணியில் ஒன்று தான் இந்த பலாப்பழம். இந்த பலாப்பழத்தை வாங்கிட்டு நிறைய பேர்த்துக்கு எப்படி அறுக்கிறதுன்னு தெரியாமல் தடுமாறுவாங்க. அதுக்குன்னே பார்த்தீங்கன்னா பலாப்பழம் சாப்பிட்றதே விட்டுருவாங்க. இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ தெளிவாக நீட்டாக ஒரு பலாப்பழத்தை அறுத்து எவ்வளோ அழகாக எடுக்கிறாங்க ஈஸியாக அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இங்கே வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனால வாங்கிட்டு வந்தீங்க.
சிங்கு தம்பி கீழ.
இரு, எப்படி இருக்குன்னு பாரு. அட,
கொஞ்சம் எடுத்து பிடிக்கிறது. எண்ணெய் தடவிக்க, கையில் ஒட்டிக்க.
என்ன தடணுமா?
கொஞ்சம் தடவிக்க.
இது வரையா
அதுதான் என்ன.
என்ன
காயா பழமா தெரியலையே.
ஏய் சூப்பரா இருந்துச்சு. நான் ஒரு சொல்ல சாப்பிட்டு தான் எடுத்தேன்.
இதில் எப்படி சாப்பிட முடியும்?
ஆமாம், ஓட்டை போட்டு கொடுத்தாங்க.
ஆ
ஓட்டு போட்டு
ஓட்ட போட்டு ஓட்ட போட்டு நீ பாத்தியா?
அப்படியா? எலி மாதிரி குடஞ்சிருத்தான்.
எலி எங்கடா? எலி ஏதோ ஓட்ட போட்டிருக்கேன்னு பாரு.
இந்த பழம் விற்கிறாங்கள, அவங்க எடுக்கிறது தான் காசு.
காலு ஒட்டிருக்கு
என்ன தெரியுங்க பிடிச்சிக்கோ.
ஐயோ,
இது ரொம்ப ஒட்டிச்சு.
சொலைவே காணா உள்ளுக்குள்ள இருக்குமா?
என்ன
ஏங்க ஃபேன் லைட் இதாக்காதீங்க.
ம்
வாங்கிக்கலாம் அத்தை.
வாங்கி தரியா? ஏய் வீடியோ வேற எடுக்கிறாங்க. அதெல்லாம் எடிட் பண்ணிடணும்.
ஒட்டுது.
தண்ணியை எடுத்து தொடச்சி தொடச்சிங்கன்னா வந்துடும்.
ஆமாம் ஆமாம், அந்த பால் பூரா துணியில் ஒட்டிக்கும்.
அந்த பால் எடுத்துருமா? ஓ
நீ எடுத்துட்டு பாக்குறீங்க பாத்தீங்களா ரெண்டு பேரும்?
வந்துச்சா? இதா வந்துச்சாலா?
ஏன்னா இது ஒரு
ஆ
ஒரு துணியை எடுத்து அதை தண்ணியில் நனைச்சி அந்த பழத்தை பால் மேலே வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அந்த பால் வந்து ஒட்டாது அப்படிங்கிறது அதை பண்ணிகிட்ருக்காங்க.
பால் பூரா அந்த துணி அதில் வந்து எண்ணெய் நல்லா தரக்கு, எண்ணெய் தரக்குன்னு ஒட்டிக்கும்.
போயிரு போயிரு, என்ன தடவை
வராது. அவ்வளோதான். எப்படி இருந்துச்சா? அடுத்தாப்புல அறுத்து அதே மாதிரி தான்.
இன்னொரு ஆள் இருக்குமா?
ஆமாம், இன்னும் ரெண்டு, மூணு, ரெண்டு தான் இருக்குது.
அப்படியே பிடிச்சா வராது.
என்ன தொடரும் தனி
கத்தி பதமா இவரு வந்துடுறாரு அப்படி. ஏய் இப்போ விதை வருது அந்த இது.
இதோ அத்தை கடிச்சிட்டு இருக்குது.
ஏய் வந்து புடிப்பல.
எடுத்த உடனே சாப்பிட வரலன்னு சொல்றியா? அடுத்த வந்து உட்காந்துக்க.
சும்மா பாருங்க அத்தை, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம்.
நான் பலாக்கொட்டை வேணா அதை போட்டுக்கிட்டு தான் இருக்கும்.
பலாமரம் முளைச்சிட நீ வேற கம்ப்யூட்டர். ஆமாம், என்ன மறுபடியா இருக்கிறீங்க?
அதான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஏங்க பழம் தான் வீணா போயிடும்.
எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்படிதான்.
ஏ ஆமா,
ம் இல்லைன்னு நம்மளே திட்டுவானுங்க.
ஜோதி இரு ஜோதி, நான் அறுத்துறேன். கையெல்லாம் ஒட்டிட்டு இருக்காத, நான் அறுத்துறேன்.
ஏ என்னென்ன சரி,
அது இனிமே தனித்தனியா வந்துடும்.
இன்னும் நான் கரெக்டாக அறுத்துறேன்.
இந்தா இவர் வச்சிருக்காரு பாரு.
இந்த பல்லு பல்லாக இருக்கும்ல ஒரு கத்தி தெரியுமா?
அது நம்ம ஒரு பக்கம் இருந்தா அது ஒரு பக்கம் போகும். அதனால தான்.
இல்லை இந்த இது அழுக்க நல்லாயிருக்கும். இது என்னது காம்பா?
இது இங்கே வச்சா அது உள்ளார உள்ளது,
இது இது சாப்பிடக்கூடாது. இது
அது சாப்பிடக்கூடாது.
அது சாப்பிடக்கூடாது. இப்ப யாராவது அங்கிருந்து நல்ல இருந்து யாராவது வருவாங்களா இந்த டைம்லாம்?
வா.
இங்கே வேலையில்
இந்த ஜோதி இப்போ நீ எடுத்துக்கொண்டா.
இது எவ்வளவு?
இப்படி இருக்கு.
இந்த இப்போ எடுக்கலாம் பாரு.
அப்படியே வச்சுக்கோங்க.
பிடிச்சிட்டான்.
என்னன்னு
இப்படியா கடைக்காரன் எடுத்துப்பான்.
ஆமா.
எப்படி?
அறுத்துட்டு அப்படியே குடுவார்ல, தனித்தனியா வரும்ல.
அப்போ கடைக்காரன் எதையும் தான் வைப்பான்.
அவங்க எல்லாம் கிலோவில் 1/4 கிலோ 1 கிலோ.
மாமா இது வெயிட்டில் போட்டுருவாங்கம்மா. அது
அவனுக்கு வந்து இப்போலாம் எப்படின்னா தோலோட வைக்க ஆரம்பிச்சிடானுங்க.
ம் ம்.
தோல் ஒரு பழத்தை வெயிட்டு போடுறான் அப்படியே இந்த தண்ணி பழத்தை மாதிரி.
பழம் நல்லா இருக்கு, பழம் நல்லா இருக்கு. மா, பலா, வாழை முக்கணிகள் ஒன்று.
ஆ, உங்க மாமா மருமகளுக்கெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஆ, எல்லாம் ஆளாளுக்கு ஒரு மூலையில உட்காந்துருக்காங்க.
அதுதான் வந்துடும்.
அந்த வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் பால்.
அது அது ஆகும்.
இந்த விதையெல்லாம் ரொம்ப முக்கியமானது.
தூக்கி போடுறாங்க. இங்கேயும் ஒன்று வந்துடும்.
இந்த பழங்கள்லாம் அறுத்து எடுத்துகிட்டு இதில் சாப்பிட்ட விதைகளை எடுத்து அதை வந்து சுட்டு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அதை வந்து பலாச்சுல குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க.
முக்கியமாக ஆனால் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது.
யாருக்கெல்லாம் பலாப்பழம் பிடிக்கும் அவங்களாம் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க. ஜோ ஃபுட் vlog சேனலை வாழவீங்க வளருவீங்க.
சொல்லுவார்ல.
நன்றி மக்களே.